வணக்கம் தலைமைகளே. இரண்டு முக்கியமான செய்திகள் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன சண்டையை பற்றி. தேசபக்தர்களுக்கு வந்து இந்த ரெண்டையும் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே போல் இந்த பயங்கரவாதத்தை மனசில் நேசிச்சுக்கிட்டு வெளியே நாங்கள் அமைதி, ரொம்ப அமைதியாக இருப்போம், இணக்கமாக இருப்போம்னு சொல்கிறப்ப ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்கும். அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, உண்மையை மட்டும் பேச முடியும். இரண்டு காரியங்கள். ஒன்று, இஸ்ரேல் இராணுவ வீரரை பார்த்தவுடன் உட்கார்ந்த நிலையிலேயே சிறுநீர், ஆடையுடன் சிறுநீர் கழித்த ஹமாஸ் பயங்கரவாத பேடி. இது ஒரு செய்தி. இன்னொன்று, காசாவில் தரை மட்டமாக்கப்படும் வானுயர்ந்த கட்டிடங்கள். ரெண்டு நாளாக நீங்கள் அந்த செய்தியை பார்த்துட்டு இருப்பீங்க, புகைப்படங்கள் இடிஞ்சு விழுகிறது, அது ஏன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சிலர் வந்து கமெண்ட்ல சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப உயர்த்தி பேசுறீங்க, உயர்த்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, உண்மையை பேசுகிறேன். நீங்கள் வந்து தவறான செய்திகளை பார்த்து நீங்கள் தவறாக நினச்சிருக்கீங்க, ஆனால் உண்மை வேற மாதிரி இருக்கும். இந்த இஸ்ரேல் இந்த ஹமாஸ் பேடிகள், பேடி ஹமாஸ் சண்டை ஆரம்பிக்கும் போது நான் ஒருத்தன் சொன்னேன், இவனுக்கு ஒன்றுத்துக்குமே லாய்க்காக மாட்டாங்க, சண்டைனா என்னன்னே தெரியாது, இஸ்ரேல் மிகப்பெரிய வெற்றியை பெற்று விடுவார்கள் நான் சொன்னேன். அதே சமயத்தில் ஒரு 100 பேர்த்துக்கு மேலே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் யூடியூப்ல என்ன பேசுனாங்க, ஹமாஸ் பயங்கரமான வீரர்கள், அவர்களை போல சண்டையே போட முடியாது, இஸ்ரேல் உள்ள போனதான் தெரியும், இஸ்ரேலுடைய புதைக்குழி ஹமாஸ் எல்லாம் பேசினாங்க. இன்னைக்கு என்னாச்சு பார்த்தீங்களா, சிறுநீர் கழிக்கிறான். இதில் ஒரு காமெடி என்னன்னா, உட்கார்ந்துட்டு இருக்க இடத்துல அவனுடைய இயந்திர துப்பாக்கி, பெரிய இயந்திர துப்பாக்கி இருக்கும், அதை எடுத்து அவன் சண்டை போட்டிருக்கணும். ஒரு உண்மையான வீரன்னா கடைசி தோட்டா வரைக்கும் சண்டை போடணும். நம்முடைய போராளிகள் அதை பண்ணி காமிச்சாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இயந்திர துப்பாக்கி இருக்கு, ஆனால் அதையெல்லாம் எடுக்காம உட்கார்ந்த நிலையில் சிறுநீர் கழித்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஒரு வெட்கக்கேடான விஷயம். இந்த புகைப்படம்லாம் நீங்க இங்க பார்க்க முடியாது. இது இஸ்ரேலில் இருக்க ஒரு சிறப்பு அதிரடிப்படை வீரருடைய இதுல இருந்து நான் அந்த புகைப்படம் எடுத்தேன். சரி, அப்புறம் எதுக்கு இவனுக்கெல்லாம் துப்பாக்கி, இயந்திர துப்பாக்கி எதுக்குன்னா, வெறுமனே ஒரு ஷோ, அதாவது சண்டையில ஈடுபடாம ஒரு பொதுமக்களிடம், குறிப்பாக பெண்களிடம், இது வந்து இஸ்ரேல் பெண்கள்கிட்ட இல்லை, அவன் பாலஸ்தீன் இந்த காசா பெண்கள், அவங்க வீட்டு பெண்கள்ட்ட இப்படி பண்ணுவானுங்க. அந்த பெண்களிடம், முதியவர்களிடம், இந்த சின்ன பசங்க பிள்ளைங்க, ரோட்ல போற சின்ன பசங்க பிள்ளைகிட்ட தான் இவனுக்கு இந்த இயந்திர துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு வெட்டி வீரத்தை காட்டுவாங்களே ஒழிய, ஒரு உண்மையான இராணுவ வீரன், எதிர்த்தரப்பு இராணுவ வீரன் வந்தால் இப்படி தான் சிறுநீர் கழிப்பானுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவனுங்க பெண்கள் வேஷம் போட்டுக்குவானுங்க, கர்ப்பிணி பெண்கள் போல வேஷம் போடுவானுங்க. இதுக்கு மெனக்கிற நேரத்துக்கு, கர்ப்பிணி பெண் போல அவன் வேஷம் போட மெனக்கிற நேரத்துக்கு சண்டை போடலாம். போடவே மாட்டான் அவன், சண்டை போடவே மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சது போகிறான். பெண்கள் குழந்தைகள்கிட்ட வீரத்தை காட்ட வேண்டியது. அந்நிய இராணுவம், எதிர்த்தரப்பு இராணுவம் வந்தால் பதுங்கு குழியில் ஒளிஞ்சுக்க வேண்டியது. ஒரு வருஷத்துக்கான சாப்பாடு கொண்டு போயிட்டு புளி மூட்டை மாதிரி இருப்பானுங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு புளி மூட்டை மாதிரி இருப்பானுங்க. இது எப்படி நான் வந்து சரியாக பதிவு பண்ணேன்? அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இன்னொரு சந்தேகம் வரும். 700 நாள் இந்த சண்டை நீடிக்குது அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னால் உங்கள் வாழ்க்கையில இப்படி ஒரு சண்டையை பார்த்துருக்க மாட்டீங்க. கட்டிடங்களை தரைமட்டமாக்கும் சண்டை. போர்னா உள்ளே போவாங்க, எதிர்த்தரப்பு இராணுவ வீரர்களையோ பயங்கரவாதிகளையோ கொல்லுவாங்க, திரும்ப வந்துடுவாங்க. இது அப்படியே இல்லை. அந்த தேசத்தையே, காசாங்கிற தேசத்தையே தரைமட்டமாக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டடத்தை விடல, கட்டடத்தை தரைமட்டம் ஆக்குறாங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதற்காக தான் இந்த 700 நாள் நேரம் எடுத்துக்கிட்டது. சரி, எப்படி துல்லியமாக சொல்ல முடியும்? இத்தனை பேர் பேசும்போது ஹமாஸ் பயங்கர வீரன், அவன் பயங்கரமாக சண்டை போடுவான், வான்லேருந்து வந்து குதிப்பான், கடலுக்குள்ளேருந்து வெளியே வந்துடுவான், புதைக்குழி இஸ்ரேலுக்குன்னு சொல்லும்போது நான் எப்படி சொன்னேன் இந்த பெண்கள் வேஷம் போட்டு பேடிகள்? ஒன்று, இஸ்ரேலில் இருந்திருக்கேன். முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கங்க, குரைக்கின்ற நாய் வேட்டைக்கு ஆகவே ஆகாது. நம்ம பழமொழி மிகச்சரியான பழமொழி. குரைக்கின்ற நாய் வேட்டைக்கு ஆகவே ஆகாது. வேட்டைக்கு போகிற நாய் எப்படி இருக்கும்? சத்தமே இல்லாமல் போகும். வேட்டைக்கு போகிற நாய் இரவுல வந்து கூட்டு போவாங்க, சத்தமே இல்லாமல் இருக்கும், ஒல்லியாக இருக்கும். நம்ம நாட்டு நாய் பார்த்தீங்கன்னா ஒல்லியா, ஆனால் கால்கள் திடமாக இருக்கும், சிக்குன்னு இருக்கும், சத்தமே இல்லாமல் போய் எதிரியை கொல்லும். அதுதான் வேலைக்கு ஆகின்ற நாய். இவனுங்க எப்படின்னா சும்மா ஷோகேஸ், நல்லா நல்லா கொழுத்து தின்னுட்டு வேலை செய்யாம நன்கொடைகளை வயிறு வளர்த்தி கடாகல் மாதிரி, அதாவது எருமை கடாக மாதிரி மாறிடுவானுங்க, புளி மூட்டை மாதிரி இருப்பானுங்க, விதவிதமாக ட்ரெஸ் போட்டுக்குவானுங்க. அவனுக்குள்ளேயே பல படைப்பிரிவு உருவாக்குவானுங்க, பல்வேறு பேர்ல பல்வேறு வகை ஆடை அணிச்சுக்குவானுங்க, துப்பாக்கி வச்சு ஷோக்கு வச்சுக்குவானுங்க. ஒரு ஷோ கேஸுக்கு மட்டுமே ஆவானுங்க இவனுங்க. நான் தொடர்ச்சியாக பார்க்குறேன். ஒரு ஸ்டேஜ் மேடை போட்டுக்குவானுங்க, ஏதோ ஒரு விழா எடுத்துக்குவானுங்க, பயங்கரமாக ஸ்பீக்கர் கட்டுவானுங்க, பேஸாக பேசுவானுங்க. பேசும்போது அப்படியே பேஸ் வாய்ஸ்ல மாதிரி பேசுவானுங்க, துப்பாக்கி தூக்கி வச்சுக்குவானுங்க, வெறுமனே ஷோகேஸ் ஆவானுங்க. இதுதான் சொல்றது, குரைக்கின்ற நாய் வேட்டைக்கு உதவாது. இவர்களெல்லாம் குரைக்கின்ற நாய்களை போன்றவர்கள், வேட்டைக்கு ஒருபோதும் உதவ மாட்டாங்க. இன்னுமே ஒன்று உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் சிறைச்சாலைக்கு சென்று பாருங்க, கொலை செய்த கைதிகளை பாருங்க. நான் வந்து இது தவறான உதாரணம் இல்லை, நம்ம தெரிஞ்சுக்கணும். கொலை செய்த கைதிகளை பார்த்தீங்கன்னா சராசரியாக இருப்பாங்க. சராசரியாக ஒரு சராசரி உருவம், ஒரு சிறிய உருவமாக இருக்கலாம், ஒல்லியாக இருக்கலாம், சராசரியாக இருப்பாங்க. அவங்க தான் பெரிய கொலைகள்லாம் பண்ணியிருப்பாங்க. நீங்க ஆட்டோ சங்கர் கூட நினைச்சு பாருங்க, தமிழகத்தை திடுக்கிட்ட வைத்த வழக்கு. ஆனால் ஆட்டோ சங்கர் எப்படி இருந்தான்? ஒல்லியா ஒரு அப்பாவி தோற்றம் தான் இருப்பான். அதே சமயத்தில் வழிப்பறி பண்ணுபவன், மிரட்டி பணம் வாங்குபவன், குடும்பத்தில் போய் மிரட்டி பணம் வாங்குவேன், அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக இப்படி பிரச்சனை பண்றான் பார்த்தீங்கன்னா நல்ல ஜிம் எடுத்து கூலி மாடு மாதிரி இருப்பானுங்க. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். செய்யறவன் சராசரியா இருப்பான், இப்படி ஷோகேஸாக இருக்கிறவன் ஒன்றுத்துக்குமே உதவ மாட்டான். ஒரு இப்போ அரசியல்லையே சேர்றதுக்காக ரவுடித்தனம் பண்றோன்னு பார்த்தீங்கன்னா தின்னு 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 கொழுத்து இருப்பான், ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்று எதுக்கு தரப்புல வந்தா குதிச்சு ஓடிடுவானுங்க. ஆனால் செய்பவர்களை பாருங்க, சராசரியா இருப்பாங்க. இதை வச்சுதான் சொல்றது, குரைக்கின்ற நாய் வேட்டைக்காகாது. அந்த சிறுநீர் கழித்த பயங்கரவாதி அதுக்கப்புறம் சுட்டு கொன்னுட்டாங்க. இதை போல ஹமாஸ் பேடிகளை சுட்டுக் கொல்லும் அநேக புகைப்படங்கள் என்கிட்ட இருக்கு. ஆனால் அதை பகிர முடிய மாட்டேங்குது. இதுவே வந்து வெளியே வருமான்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி இந்த புகைப்படத்தை தர பார்க்குறேன். ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். இங்கே வந்து மாவீரன்னு இவனுங்க பேசிட்டு இருக்கிறவனுங்க சிறுநீர் கழிச்சிட்டு இருப்பானுங்க. ஓகே, அம்மா வந்து எங்கள் செய்திகளை பார்த்துருப்பீங்க. இந்த காசால வந்து வான் உயர்ந்த கட்டிடங்கள் தரைமட்டமாகுது. இது தொடர்ச்சியாக தரைமட்டமாகும். நீங்கள் ஒரு 2-3 கட்டடங்கள் தான் பார்த்துருக்கீங்க. எந்த ஒரு வான் உயர்ந்த கட்டடங்களும் இருக்காதுன்னு சொல்லி இடிச்சுக்கிட்டு இருக்க தரைமட்டம் பண்றாங்க. இதெல்லாம் 14 மாடி கட்டடங்கள். இது மக்கள் பயன்பாட்டிற்கான கட்டடம் தான். மக்கள் தான் இங்கே குடியிருந்தாங்க. அதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அதே போல் இது இடிக்கிறது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும்னா, ஏதோ தரையில் குண்டு வைக்கிற மாதிரி தெரியும். இல்லை, இது ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடத்துவது. போர் விமானங்கள் கொண்டு வந்து ஒரு கட்டடத்திற்கு 3 ஏவுகணை போதும். தரை தளத்தை அந்த பீம் அடிச்சிட்டாங்கன்னா இப்போ அந்த மொத்த கட்டணமும் இடிஞ்சு பொலபொலன்னு விழுந்துடும். இப்போ வந்து இந்த பாலைவன பயங்கரவாதிகள், அரபிய பயங்கரவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கட்டணம் கட்டும்போது இந்த தரைதளம் அதற்கு மேலுள்ள தளங்களை கடினமான எஃகுல கட்டுறாங்க. இஸ்ரேலுடைய விமானப்படை வந்து அடித்தாலும் உடையாத மாதிரி கட்டி அதுக்கு மேலே தான் காங்கிரீட் பில்லர் போட்டிருக்காங்க. செய்ய வேண்டியது என்னன்னா, பயங்கரவாதம் செய்யக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது, அதுதான் முக்கியம். நீங்க 3 தளம் இரும்புல கட்டினீங்கன்னா 4வது தளத்தை அவங்க அடிப்பாங்க, எல்லாம் விழுந்துடும். முட்டாள். அதாவது இதுதான் பாலைவன பயங்கரவாதம், மூடர்கள் சொல்றது. பயங்கரவாதம் பண்ணாதான் நீ நல்லா இருக்கலாம், அது அவங்களுக்கு புரியாது. ஓகே, இது மக்கள் பயன்பாட்டிற்கு இருந்த கட்டணம் தான். சரியா 35 நிமிஷம் தான் டைம் காலி பண்றதுக்கு. இது ஒன்று, அந்த கட்டிட உரிமையாளர் அங்கே இருக்கவங்களுக்கு சரியா தகவலை சொல்லிடுவாங்க அவங்க பாஷையிலேயே. 35 நிமிஷத்துல இடிக்கிறேன்னா இடிச்சிடுவாங்க, தரைமட்டம் ஆக்கிடுவாங்க. அங்கு இருப்பவர்கள் தப்பித்து கொள்ளலாம், உயிர் தப்பிச்சுக்கலாம், குழந்தைகளை கொண்டுட்டு கீழே ஓடிடலாம்.
கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் தூரம் ஓட முடியும், அவ்வளோதான் டைம். அதற்காக அவருடைய பொருட்கள் எதையுமே எடுத்துட்டு போக விட மாட்டாங்க. காரணம், இந்த பயங்கரவாத பிரிய மக்களை பொருளாதார ரீதியில் நசுக்குவது மிகச் சரியானது. சரி, இந்த கட்டடத்தை ஏன் இடிக்கிறாங்க? ஒன்று, பொருளாதார ரீதியாக நசுக்கணும். முக்கியமாக இஸ்ரேல் இராணுவம் சொல்றது என்னன்னா, இந்த உயர்ந்த கட்டிடங்கள்ல ஸ்னைப்பர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸ்னைப்பர்ஸ்னா நீண்ட தூரம் வரவங்களை குறிபார்த்து சுடக்கூடியவர்கள். அந்த துப்பாக்கியில் தோட்டாக்கள் 1.5 கிலோமீட்டர் இருந்து 2 கிலோமீட்டர் போகும். அந்த துப்பாக்கி வச்சுட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகுது இஸ்ரேல் ராணுவ வீரர்களுக்கு முன்னேறி செல்லும் போது. அதனால இடிக்கிறோம். ஒரு காரணம். சர்வலன்ஸ் கேமரா ஏகப்பட்ட இடத்துல மேலே மாட்டி வச்சிடறானுங்க. மாட்டி ஹமாஸ் மாட்டி வச்சுக்கிட்டு எங்களுடைய நடமாட்டத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. எளிதாக இஸ்ரேல் ராணுவம் வரும்போது கண்டுபிடிச்சு அவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க. இது ரெண்டு காரணம். எப்பொழுதுமே இந்த பயங்கரவாத பிரியம் உள்ள மக்கள் தங்கள் வாழும் இடத்தை பயங்கரவாத புழக்கத்துக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்தா இப்படிதான் நடக்கும். இது ரெண்டு காரணமாக சொல்றாங்க. அதனால வந்து அந்த கட்டடத்தை இடிப்பது தவிர்க்க இயலாத காரியம். இந்த கட்டடத்தை வந்து நெருங்கி போய் செக் பண்ணலான்னா, இதை போன்ற கட்டடங்களை சுற்றி IED அப்படிம்பாங்க, இம்ப்ரூவைஸ் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ். இது எப்படின்னா விதவிதமான தோற்றத்தில் இருக்கும். வெடிகுண்டுகள் தான் வேற வேற தோற்றத்தில் இருக்கும். டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் கோயம்புத்தூர்ல கூட பார்த்துருப்பீங்க, டிஃபன் பாக்ஸில் குண்டு வச்சாங்கன்னு நினைக்கிறேன். டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கும், ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கும், இதை போல ட்ரம் மாதிரி இருக்கும். எதேதோ தோற்றத்தில் இதை தான் வந்து ஐஇடிம்பாங்க செஞ்சு வைக்கும்போது. அதனால நேரில் பக்கத்தில் போகும்போது எங்கள் இராணுவ வீரர்கள் உயிரிழக்கிறார்கள். அதனால எங்களுக்கு வேற வழியே இல்லை. இதை போல உயரமான கட்டடம் அது யார் வசிச்சாலும் சரி தரைமட்டமாக்குவோம்னு சொல்லி தொடர்ச்சியாக தரைமட்டம் ஆக்கி கொண்டிருக்காங்க. இதுதான் இதுக்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணம். ஆனால் இங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மக்கள் வசிக்கிறாங்க, மக்கள் தெரிச்சு ஓடுறாங்க, குழந்தைகள் ஓடுது அப்படின்னா அந்த மக்கள் பயங்கரவாதிகள் புழங்குவதற்கு அந்த இடத்தை கொடுக்கக்கூடாது. ஒரு மருத்துவமனை இருக்குன்னா அந்த மருத்துவமனை டைரக்டர் ஹமாஸ் பயங்கரவாதிகள் புழங்க அந்த இடத்தை கொடுக்கக்கூடாது. உண்மையை சொல்லப்போனால் அந்த மருத்துவமனை டைரக்டரே ஹமாஸ்ல இருப்பான். அந்த மொத்த மக்களும் அப்படித்தான். அதனால தான் இந்த கட்டிடங்கள் தரை மட்டமாக்கப்படுது. அது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல வந்து இப்போ அந்த மக்களை தாக்குதல் கடுமையாக போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் ராணுவம் மிக கடுமையாக காசா மேல நடத்துறாங்க. இதற்கு முன்னால் நடத்திய தாக்குதலுக்கும் இதற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. இதற்கு முன்னால் வந்து கணிசமான தரைப்படை ராணுவ வீரர்கள் உள்ள போனாங்க இஸ்ரேல் வந்து. இந்த தடவை வந்து முப்படை தளபதி ஏஎல் ஜமீர் இந்த தாக்குதல் வேற விதமா இருக்குன்ட்டாரு. எங்கள் ராணுவ வீரர்கள் நாங்கள் இழக்க விரும்பல, முப்படையும் சேர்ந்து நடத்தும் தாக்குதல். டாங்குகள் இருந்து ஷெல்கள் போகும், போர் விமானங்கள் இருந்து இந்த மாதிரி ஏவுகணைகள் குண்டு மழை பொழியும், கப்பல்கள் அதில் வர குண்டெல்லாம் இன்னும் வேற லெவலில் இருக்கும், குண்டுகள் வரும். எங்களுடைய தரைப்படை வீரர்கள் அனுப்புவது குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இப்படி தாக்குதல் நடந்தே இந்த காசா சண்டையை முடிச்சு மொத்த மக்களையும் முடிச்சு வெளியே அனுப்பும்போது 250 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் உயிரிழப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி போர் விமானத்திலிருந்து டாங்க்லேருந்து குண்டு போடும்போதே தரை வழியாக போகும்போது அதிகமாக இருக்கணும். அதனால நாங்கள் தரை வழியிலிருந்து துருப்புக்களை அனுப்புவது கம்மியாக தான் இருக்கும். இதை போல தரைமட்டமாக்கி அந்த மக்களை அடித்து விரட்டுவோம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. 1,00,000 டென்ட்டுகள் இன்னைக்கு வரைக்கும் காசாக்குள்ள கொடுத்துட்டாங்க. வேற இடத்துல அந்த மக்கள் அங்கிருந்து இந்த மாதிரி இடிக்கிறதுக்கு முன்னால ஓடி வந்துடணும். எந்தெந்த இடத்த இடிக்கிறாங்களோ அதுக்கு முன்னாலேயே அந்த துண்டு பிரச்சுரங்கள் அரபிய பாஷையில் லட்சக்கணக்கில் மேலேருந்து போட்டுருவாங்க. எல்லோருமே எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்த காலி பண்ணுங்கன்னா காலி பண்ணிடணும். அது போக டெலிவிஷனில் இந்த இன்டர்நெட் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அந்த மக்கள் காலி பண்ணி வரணும். இப்பொழுது வரைக்கும் 1,00,000 டென்ட்டுகள் அங்கே உள்ளே போயிருக்கு. ஒரு டென்ட்டில் 5 பேர் குறைஞ்சபட்சம் தங்கலான்னா 5 லட்சம் மக்கள் அங்கே பத்திரமா டென்ட்டுக்குள்ளே தங்க முடியும். அதற்கான தடுப்பூசிகள், ஒரு இடத்துல மக்கள் குவியும் போது தொற்று நோய் ஏற்படாத போல தடுப்பூசிகளும் விநியோகம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் டென்ட்டுக்கு வர மக்களுக்கு உணவையும் கொடுக்குறாங்க. அந்த மக்கள் அங்கிருந்து ஓடி வந்துடணும். இப்போ இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, காசாக்கு 2 எல்லை வரும். ஒன்று அதிகமாக இஸ்ரேல், இன்னொன்று எகிப்து. எகிப்து மாபெரும் நாடு, இஸ்ரேலை கணக்கிட்ட மாபெரும் நாடு. அந்த எகிப்துக்குள்ள இந்த காசா மக்கள் போகலாம். எகிப்திலிருந்து Saudi Arabia, Jordan, Syria, Lebanon இப்படி அந்த மக்கள் போகலாம். இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, எகிப்து வந்து ஓகே நாங்கள் வேணால் எல்லையை திறந்துடுறோம், நீங்கள் அந்த பயங்கரவாத பிரிய மக்களை வாங்கி கொள்வதென்றால் வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. எகிப்தை மறுத்துருச்சு. எகிப்தில் இந்த மொத்த அரபிய நாடுகளும் அதை மறுப்பார்கள். அவர்கள் மனசு வச்சாங்கன்னா ஒரு தேசத்துக்கு 1,00,000 மக்கள் எடுத்தா கூட எல்லா தேசத்துலேயும் சொகுசா இந்த மக்களை வாழ வைக்க முடியும். உண்மையை சொல்லப்போனால் இந்த காசாவில் உள்ள பாலைவன, இந்த காசாவில் உள்ள பயங்கரவாத பிரிய மக்கள் அண்டை நாடுகளிலிருந்து உள்ள வந்தவங்க தான். அதுக்கு சொந்தமான இடம் காசா வந்து ஒரிஜினலாக அது இஸ்ரேலுக்கு தான் போகணும். இவங்க திருப்பி வாங்கிட்டா 1,00,000 பேர்த்த ஒரு நாடு வாங்கிட்டா சொகுசா அந்த மக்கள் வாழ முடியும். செய்யவே மாட்டாங்க. இது ஒரு நல்ல காரியம், பிரச்சனையை முடிக்கலாம்னா செய்யவே மாட்டாங்க. தொடர்ச்சியாக அந்த மக்களை மூளைச்சலவை பண்ணி, இது உன்னுடைய தேசம், அவன் ராஜா மாதிரி இருக்கான், நீ கஷ்டப்படுற, அவன் சொர்க்கத்தில் இருக்கான், நீ நரகத்தில் இருக்க, நீ ஜிகாத் பண்ணு, போய் அந்த குழந்தைகளை கொன்று, இப்படி மூளைச்சலவை பண்ணி அந்த மக்களை வெறியேற்றி வைப்பார்களே ஒழிய ஒருவரையும் வாங்கிக் கொள்ள மாட்டாங்க. இப்போ எகிப்து வந்து நாங்கள்லாம் எங்கள் எல்லையை திறக்க மாட்டோம், என்னமோ நீ பண்ணிக்கோ அப்படின்னு இருக்காங்க. இந்த பிரச்சனை இப்படி தான் தொடருது. ஆனால் அவர்கள் நினைத்து வாங்கிக் கொள்ளலாம். இந்த பாலஸ்தீன மக்களை அங்கே விட்டு மற்ற இடத்துக்கு நாட்டுக்கும் அவங்க போய்க்கலாம். அந்தந்த நாடுகளை போய் இவங்க ஜிகாத் பண்ண முடியாது. ஏன்னா அவையெல்லாம் அரேபிய நாடுகள். அங்கே போய் இது போய் வேலை காட்டினா வாளை ஒட்ட நறுக்கி விடுவார்கள். எப்பொழுதுமே கடுமையான தாக்குதல் போயிட்டு இருக்கு. வர அக்டோபர் 7 வந்தால் 2 வருஷம் ஆச்சு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி. அப்புறம் அது வர டிசம்பருக்குள்ள இந்த பிரச்சனையை முடிச்சுக்கணும். முழுவதுமாக அந்த காசாவை தரைமட்டம் ஆக்கிடுவாங்க. அதை நான் ஒரு பத்திர பேப்பரில் எழுதி தரேன், கேரண்டி தரேன். அந்த காசா என்ற நாட்டில் உள்ள ஒரு கட்டணமும் இருக்காது. அந்த மக்களுடைய கதி தான். அங்கே 20 லட்சத்துக்கு மேலே மக்கள் இருக்காங்க. அவர்களை எங்கே வெளியேற்றுவது என்று இப்போ அடிக்கடிக்க புரியும். இப்போவே அரபிய நாடுகளில் கொஞ்சம் பேசுகிறாங்க, ரொம்ப அடிக்கிறாங்க. அந்த மக்களுக்கு வேற வழி இல்லை, வெளியே எங்கேயாச்சும் அனுப்பிடலாம், ஏதாவது ஆப்பிரிக்க நாட்டுக்கு எங்கேயாவது அனுப்பிடலாம். இப்போ அரபிய நாடுகளில் சற்று பேசுவது எனக்கு தெரியுது. டிசம்பருக்குள்ளே இந்த சண்டை முடிஞ்சிடும். நான் ஏற்கனவே சொன்னேன், உண்மையை மட்டும்தான் பதிவு பண்ணுறேன். சும்மா பொய் எனக்கு வந்து வீடியோ ஓடணுங்கிறதுனால பொய்யா பேசிக்கிட்டு இந்த ஹமாஸ்லாம் புகழ முடியாது. அவன் உண்மையிலேயே பெண்கள் வேடமிட்டு தப்பிப்பவன். அது இல்லாமல் நேரடியாக இஸ்ரேல் ராணுவ வீரத்தை பார்த்துட்டா இப்படி தான் ஆடையிலே சிறுநீர் கழிச்சிருவானுங்க இவனுங்க. அப்படி தான் உண்மையை தான் பதிவு பண்ணிட்டுருக்கேன். இந்த பதிவை ஏன் நீ கொடுத்தேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் ஒரு செய்தி படித்தேன். 4000 அறிவு ஜீவிகள் உலகம் முழுவதும், அதில் இந்தியாவில் இருந்தோம், ஐஐடி போன்ற பிரிமியர் யூனிவர்சிட்டியில் பணிபுரியும் ப்ரொஃபஸர்கள், கலெக்டர் போன்றவர்கள் உலகம் முழுவதும், நோபல் பரிசு பெற்றவர்கள், இப்படி மிகப்பெரிய ஆளுமைகள் 4000 பேர் கையெழுத்து போட்டு இந்த சண்டையை உடனடியாக உலகம் நிப்பாட்ட வேண்டும் சொல்லி இன்னைக்கு கொடுத்துருக்காங்க ஒரு கடிதத்தை. ஒன்று புரிஞ்சுக்கணும், படித்தாலும் அறிவு இருக்காதுங்கிறது நல்லாவே புரியும். படிக்கிறவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்காதுன்னு நல்லா தெரியும். இது ஒரு தவறான முன்னுதாரணம் இவர்கள் இந்த மாதிரி கடிதம் கொடுக்கிறது. யார் இந்த சண்டையை ஆரம்பித்தது முதல்ல புரிஞ்சுக்கணும். யார் இந்த சண்டையை ஆரம்பிச்சது? எந்த தேசமாவது, நீங்க இந்தியாவையே கற்பனை பண்ணிக்க, நம்ம தாய் நாட்டில் ஒரு நம்ம தீபாவளி பண்டிகையை கொண்டாடி அந்த வாரம் பூரா பண்டிகை கால உற்சாகம், தீபாவளியெல்லாம் கொண்டாடி முடிச்சு ஓய்வோடு இரவு படுத்து தூங்கும்போது எல்லைகளில் பாகிஸ்தான் பயங்கரவாதி இந்தியாக்குள்ள வந்து அப்படி தூங்கும் மக்களை இரவோடு இரவாக 1200 பேர்த்த கொன்று, குழந்தைகள், பெண்கள், முதியவர்களை கொன்று பாலியல் பலாத்காரம் பண்ணி 250 பேர்த்தை இழுத்துட்டு பாகிஸ்தான்கள் போயிட்டா நம்ம விட்டுருவோமா?
இப்படி ஒரு காரியம் இங்க நடந்தா நம்ம விடுவோமா? இல்ல இவருக்கு சப்போர்ட்டாக ஆதரவாக பேசும் நாடுகள் தான் விடுமா? நான்லாம் என்ன பண்ணுவேன்னா அணுகுண்டையே போட்டுருவேன். ஒரு நிரபராதி மக்களை, அப்பாவி மக்களை 1200 பேர்த்த ஒரு இரவுல கொல்றான் அப்படின்னா அந்த தேசத்தின் மேல அணுகுண்டே போடலாம். பேசுறது இந்த மாதிரி சண்டைகள்லாம் வீண் அப்படி நான் நினைப்பேன். எந்த தேசமும் விடாது, அதுதான் அவங்களும் செய்றாங்க. அப்ப இஸ்ரேலுக்கு என்ன தனி சட்டமா இருக்கு? அந்த பயங்கரவாத பிரிய மக்கள் உலகம் பூரா வாழ்றாங்க அப்படிங்கறக்காக ஒரு பக்கம் தப்பு இருக்கு, அந்த பக்கம் லட்சம் பேர் நின்னாலுமே ஒரே ஒருத்தர் நியாயம் பக்கம் நின்னா நியாயத்தின் பக்கத்துல நம்ம போய் நிற்கணும். லட்சம் பேர் இருப்பதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இந்த அறிவு ஜீவிகள் எதையுமே யோசிக்காம இப்படி கடிதம் கொடுப்பது தப்பு. யார் இந்த சண்டையை ஆரம்பித்தது? ஒண்ணு, ஸோ அதை கூட பரவாயில்ல, அவங்க சண்டையை ஆரம்பிச்சாங்க, இஸ்ரேல் கடுமையாக தாக்குதல் நடத்திட்டாங்க, கட்டடங்களை இடிச்சு 65,000 மக்கள் மேலே காசா மக்களை இன்னைக்கு கொன்றிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கும் இந்த நொடி பொழுது வரைக்கும் அந்த பயங்கரவாதிகள் பிடிச்சு வச்சிருக்கிற பணைய கைதிகளை விடலை. உலகமே சொல்லிருச்சு, ஐநா சபை சொல்லியிருக்கு, இந்த நம்ம தேசம் அநேக தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, அந்த பணைய கைதிகளை விட்டுருங்கன்னு சொல்லி. எந்தவித கோரிக்கைக்கும் செவி சாய்க்காமல் இப்ப வரைக்கும் 50 பேர் அங்கதான் இருக்காங்க, 30 பிணங்களா இருக்காங்க, 30 பேர், 20 பேர் உயிரோடு இருக்காங்க. அந்த 20 பேர்ல இப்ப 4 பேர் இறந்திருக்கலாம்னு சொல்லப்படுது, 16 பேர் இப்ப உயிரோடு இருக்காங்க. இந்த நொடி வரைக்கும் அவன் பிடிச்சு வச்சிருக்கான். அப்போ இவனுக்கு நீங்க ஆதரவு தரது தவறான முன்னுதாரணம். நாளைக்கு இது வந்து எங்க வேணா நடக்கலாம், நான் எங்கேயுமே நடக்கலாம். நான் உதாரணம் சொல்றேன், நம்ம விட்டுருவோமா? இந்தியா விட்டுருவோமா? எல்லையில போய் போய் பண்ணிட்டாங்க நம்ம இந்திய மக்கள் அப்படின்னா நம்ம விடுவோமா? அணுகுண்டு போட்டுற மாட்டோம். நிச்சயமாக இந்த காசா ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள், பெண்கள் வேடம் போடுபவர்கள் ஒருவனும் இந்த உலகத்தில் வாழ தகுதியற்றவன். அதே போல இந்த பயங்கரவாத பிரியமுள்ள காசா மக்கள், அது எல்லோருமே, நான் எல்லாத்தையுமே சொல்றேன், பயங்கரவாத பிரியமுள்ள மக்கள் அங்கே வாழ தகுதியற்றவர்கள். அங்கே வாழ்ந்தாங்கன்னா தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு பிரச்சனையாக தான் இருந்துட்டு இருக்கும். அந்த அமைதி விரும்பும் தேசத்துக்கு அவர்களெல்லாம் இடத்தை மாற்றி அவர்கள் எங்கெங்க இருந்தெல்லாம் வந்தாங்களோ அந்தந்த நாடுகளுக்கு, அல்லது ஆப்பிரிக்கா, அவர்களை கேட்டிருக்கிற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அவர்களை விரட்டி அடித்து அந்த பகுதியை அமைதியாக வைப்பது தான் மிகச்சிறப்பான காரியம். நன்றிகள்.